இந்த கொஸ்டினை பாருங்க. ஒரு வேலையை ஏ மற்றும் பி முறையே ஒன்பது கமா பதினைந்து நாட்களில் முடிப்பர். ஏ அந்த வேலையை தொடங்கி இருவரும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என மாறி மாறி வேலை செய்தால் அந்த வேலை முடிய ஆகும் நாட்கள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி மாடல் அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா ஏ ஒன்பது நாளும் பி வந்து பார்த்தோன்னா பதினைந்து நாளும் ஒர்க்க முடிக்கிறாங்க. ஓகேங்களா? இதில் ரெண்டு பேருமே மாறி மாறி வேலை செய்கிறாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஏ முதல்ல யார் தொடங்குறா? ஏ தான் முதல்ல வேலையை தொடங்குறாரு. அப்போ ஏ முதல் நாளும் பி இரண்டாவது நாள், ஏ மூன்றாவது நாள், இந்த மாதிரி மாறி மாறி வேலை செய்கிறாங்க. ஓகேங்களா? கிளியரா? இப்போ பாருங்க, ஏ வந்து ஒன்பது நாள், பி வந்து பதினஞ்சு நாள் இங்கே நான் எழுதியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ இது ரெண்டுக்கும் நம்ம எல்சிஎம் எடுக்க போகிறோம். ஸோ எல்சிஎம் வந்து நம்ம பார்த்ததுமே நம்ம சொல்ல தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? எப்படின்னா இதில் பெரிய நம்பர் என்னன்னு பாருங்க. பெரிய நம்பர் பார்த்தோன்னா பதினைந்து. கிளியர் தானே? இந்த பதினைந்து ஒன்பதால் வகுப்படுமான்னு பாருங்க. ஸோ பதினஞ்சு ஒன்பதால் வகுப்படாது. அதனால பதினைந்தோட அடுத்த மடங்கு என்னன்னு நம்ம பார்க்கணும். ஸோ பதினைந்தோட அடுத்த மடங்கு பார்த்தோம்னா முப்பது. முப்பது ஒன்பதால் வகுப்படுமா? வகுப்படாது. அப்போ பதினைந்தோட அதுக்கடுத்த மடங்கு பார்த்தோம்னா நாற்பத்தி ஐந்து. ஸோ நாற்பத்தி ஐந்து ஒன்பதால் வகுப்படும். அப்போ என்னோட எல்சிஎம் பார்த்தோம்னா நாற்பத்தி ஐந்து அப்படின்னு நான் வச்சுக்கிறேன். ஓகேவா? இப்போ இவங்க கையில் நான் நாற்பத்தஞ்சு சாக்லேட் நான் கொடுத்துருக்கேன். இந்த நாற்பத்தஞ்சு சாக்லேட்டை ஏ ஒன்பது நாள்லையும் பி வந்து பதினஞ்சு நாள்லையும் சாப்பிட்டு முடிக்கிறாங்க. கிளியரா? அப்போ ஏ வந்து ஒன்பது நாளில் நாற்பத்தஞ்சு சாக்லேட் சாப்பிட்டாருன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு அஞ்சா சாப்பிடுவாரா? ஒன்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு. கிளியரா? பி வந்து இதே நாற்பத்தஞ்சு சாக்லேட்டை பதினஞ்சு நாளில் சாப்பிட்றாரு அப்படின்னா ஒரு நாளைக்கு மூணு மூணா சாப்பிடுவாரு. பதினஞ்சு மூணு நாற்பத்தஞ்சு. கிளியரா? இப்போ இந்த நாற்பத்தஞ்சு சாக்லேட்டை இவங்க மாறி மாறி செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா எத்தனை நாள் முடியும் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்க, ஏ தான் முதல்ல வேலையை தொடங்குறாரு. ஏ ஃபர்ஸ்ட் நாள் வேலைக்கு வராரு அப்படின்னா எத்தனை சாக்லேட் அவரால் சாப்பிட முடியும்? அஞ்சு சாக்லேட் சாப்பிட முடியும். ஸோ அஞ்சு. இரண்டாவது நாள் யார் வருவா? பி வந்திருப்பாங்க, மூணு. அடுத்து மூன்றாவது நாள் ஏ, நான்காவது நாள் பி, ஐந்தாவது நாள் ஏ, ஆறாவது நாள் பி, இப்படி மாறி மாறி வருவாங்க. ஸோ இப்போ நம்ம கூட்டி பார்க்கும்பொழுது எப்போ நாற்பத்தஞ்சு வருதோ அதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கணும். ஸோ இந்த இடத்துல பார்த்தோன்னா இது வரைக்கும் பார்த்தோன்னா நம்மளுக்கு நாற்பத்தஞ்சு சாக்லேட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் நம்ம கூட்டி பார்த்தோன்னா நாற்பத்தஞ்சு சாக்லேட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அப்போ எத்தனை நாள் ஆயிருக்கு பாருங்க, கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். முதல் நாள் ஏ வந்திருக்காரு, இரண்டாவது நாள் பி வந்திருக்காரு. இந்த மாதிரி மாறி மாறி ஸோ பதினோராவது நாள் முடியும் பொழுது நாற்பத்தஞ்சு சாக்லேட் கம்ப்ளீட் ஆயிடுது. அப்போ இந்த வேலையை மாறி மாறி வேலை செய்தால் நான் பதினோரு நாட்களில் இந்த வேலையை முடிப்பார். ஓகேங்களா? Thank you. So இந்த மாதிரி தொடர்ந்து நான் shortcut போடுறேன். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.